om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு கஷ்டத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றத்தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். மிகப்பெரிய அற்புதம் ஒன்று இன்றிரவு நிகழவே போகிறது. பிறகு அதிலிருந்து எல்லா துன்பங்களையும் நான் உன்னிடமிருந்து விலக்கி வைப்பேன். ஆம் என் செல்வமே, இப்போது உன் வாழ்வில் என்ன சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் நிகழ்கிறதோ அதை பொறுத்து உனக்கான விஷயங்களில் சரியாக முடிவெடுக்க உன்னை நீயே தயார்படுத்திக்கோ. நிச்சயமா எல்லா துன்பங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி மீட்டெடுத்து உனக்கான மாற்றத்தை நான் உருவாக்குவேன். வாழ்க்கையில் எல்லாமே எப்போதும் ஒன்று போல் இருப்பதில்லை தானே. காலம் மாற மாற எல்லாம் மாறும். அதற்கேற்றாற் போல நானும் உன் வாழ்க்கையில நல்லதெல்லாத்தையும் நடத்தி முடிப்பேன். உடஞ்ச இதயத்தை ஒட்ட வைக்க போராடுவதை விட உடையாமல் பார்த்து கொள்வதுதானே புத்திசாலித்தனம். கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ அல்லது மறக்கவோ முடியாது. நீ நினைச்சீனா அதில் நடந்த விஷயங்களை போய் திருத்தி அமைக்கவும் அழிக்கவும் கூட முடியாது. நடந்ததை அப்படியே ஏற்றுக்கோ. இனி நடக்க போகிறது மட்டும் உனக்கான நல்லதாக இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் உனக்கு உதவி செய்கிறேன். எதிர்காலத்தை நீ மனசு வச்சா நிச்சயமாக மாற்ற முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்கு இறுதியான முடிவினை நீதான் உறுதியாக எடுக்க வேண்டும். நீ நீயாகவே வாழணும்னு நினச்சினா நிச்சயமாக மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். ஆனால் மற்றவங்களை போல வாழணும், அவங்கள போல நம்ம வீட்டில் பொருள் இருக்கணும், அவங்கள போல வசதியாக வாழணும்னு நினச்சினா மகிழ்ச்சி உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதுதானே உண்மை. அப்புறம் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வாய்ப்பெங்கே கிடைக்கும்? எப்போதும் யாரையும் எதற்காகவும் உன் வாழ்க்கைக்கு போட்டியாக நினைக்க வேண்டாம். யாரையும் திட்டவும் வேண்டாம். யாருடைய செயல்களுக்காக அவர்களை சாபமிடவும் வேண்டாம். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கவும் வேண்டாம். ஏன்னா நீ எதை செய்றியோ அதுதானே உன்னை வந்து சேரும். யாரோ ஒருத்தர் உனக்கு நல்லது செஞ்சாங்கன்னு நீ அவங்களுக்கு நல்லது நினைச்சா அது நிச்சயமா உனக்கு நன்மையில தான் முடியும். ஆனால் யாரோ ஒருத்தர் உனக்கு கெட்டது செஞ்சுட்டாங்கன்னு அதுக்காக நீ மனம் வருத்தப்பட்டினா அந்த வருத்தத்திற்கான பலனாகவும் பிரதிபலனாகவும் உன் வாழ்க்கையில நன்மைகளும் கிடைக்கும். ஆனால் இதுவே யாரோ ஒருத்தர் உனக்கு கெடுதல் செஞ்சுட்டாங்க, அவங்கள பழி வாங்கணும்னு நினச்சினா உன் மனதிற்கு பாதிப்பை கொடுத்து அவர்களுக்கு தண்டனை கிடைப்பதை போல அவர்களை பழிவாங்க நினைத்த நீயும் அல்லவா தண்டனைக்குள் மாட்டக்கூடும். உனக்கு வர்ற எல்லா துன்பங்களுக்கும் நீ பொறுப்பாக முடியாதுதான். இருந்தாலும் நடக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் இந்த murugan என் பொறுப்பில் ஒப்படைச்சிடு. உன் அப்பன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது துன்பங்களையும் கவலைகளையும் வருத்தங்களையும் நினச்சி நீயே வேதனைப்படணும். அனைத்தையும் சரியான நேரத்தில் காலம் சரி செய்யும் என என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே.
உன் மனசளவில் நீ சுத்தமாயிரு. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்கக்கூடிய உன் அப்பன் murugan அத்தனை பேரையும் உன்கிட்ட இருந்து விலக்கி வச்சுட்டு யார் நல்லவங்களோ, யார் உன் கூட இருந்தால் உனக்கு நன்மை செய்வார்களோ அவர்களை மட்டும் உன் அருகில் வைப்பேன். பணத்தையும் வசதி வாய்ப்பையும் பொறுத்து எந்த மனிதனையும் நீ உயர்வாகவோ தாழ்வாகவோ நினைக்க வேண்டாம். ஏனால் வாழ்க்கை தான் நிரந்தரமில்லாததல்லவா? நொடியில் அனைத்தும் மாறும். ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சி செய்த மனிதர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்வழியையும் நிச்சயமாக காலம் தரும் என்ற நம்பிக்கையோடு வாழ பழகு. நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் பணிவோடு கூடிய ஆளாக நீ இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்வில் உயர்வை தொடுவாய். ஆனால் அதை விட்டுட்டு எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் எல்லாத்தையும் சரியாக செய்வேன்னு ஆணவத்தோடையும் அகங்காரத்தோடையும் வாழ நினைச்சால் அது உன் வாழ்வில் வெற்றியை தராது என் செல்வமே. பணிவும் அவசியம், துணிவும் அவசியம், தைரியமும் அவசியம். ஆனால் ஆணவமும் அகங்காரமும் கோபமும் வெறுப்புகளும் அவசியமற்ற அனாவசியமான விஷயங்கள் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய நிலைமை என்னங்கிறத முதல்ல நீ தெரிஞ்சுக்கணும். அப்போதுதானே அதற்கேற்றாற் போல விஷயங்களை செய்து முடிக்க முடியும். மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்தினாலும் அதை எதிர்கொண்டு ஏற்றுக்கொண்டு அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆளாக நீ இரு. எனக்கு ஒன்றுமே நடக்கலையே, நான் எதிர்பார்த்தது எதுவுமே எனக்கு கிடைக்கலையே, ஏன் இப்படி எனக்கு மட்டும் நடக்குதுன்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுடைய மனசுலையும் இருக்குது. ஏன்னா எல்லாருமே கெட்டது செய்யக்கூடியவர்களாகவா இருக்கிறார்கள்? இருந்தாலும் எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளும் கெட்டதுகளும் வந்து போகிறது தானே. புலம்புவதை விட்டுவிட்டு உன் அறிவை கொண்டு நீ வெற்றி பெற முயற்சி செய். உனக்கு எது நல்லதோ அதை நான் செய்து தருவேன். உனக்கு பிடிக்காத எதுவும் உன்னிடம் தங்காது என் செல்வமே. அதே போல உன்னுடைய கஷ்டங்களும் உன்னிடம் தங்காத அளவிற்கு அத்தனையும் நான் துரத்தி அடிப்பேன். சில நேரம் உன் கண்ணீரை துடைப்பதற்காக நீ யாரையோ நாடி போகிறாய். ஆனால் உனக்கே விரல்கள் இருக்கு, நீ ஏன் உன் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு உன் மனசுக்கு தைரியம் சொல்லலாங்கிறத ஏன் மறந்து போற? எல்லாத்துக்கும் மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருக்காதே, உனக்கானதை நீயே செய்து கொள்ளென மீண்டும் மீண்டும் உன் அப்பன் murugan சொல்லுவதில் 1000 காரணங்கள் இருக்கிறது என் செல்வமே. நான் உனக்கு கஷ்டங்களை கொடுக்குறேன், நீ கலங்குற. ஆனால் காரணமில்லாமல் நான் எதையும் செய்வது கிடையாது. நான் வகுத்த பாதையில்தானே உன் வாழ்க்கை பயணமாகிறது. என்னை நம்பிய உன்னை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன்னை யாராவது ஏமாற்றும் போது நீ ஒரு விஷயத்தை நினைப்பில் வச்சுக்கோ. அவர்கள் உன்னை எப்படி ஏமாற்றினார்களோ அதை விட அதிகமாக அவர்களை இன்னொருவர் ஏமாற்றும்படி நான் நிச்சயமாக சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் மாற்றி அமைப்பேன் என் செல்வமே.
மண்ணில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் மனிதாபிமானம் உண்டு. ஆனால் மனிதர்களுக்கு மட்டும்தான் இரக்க குணமும் மனிதாபிமானமும் இல்லாமல் இருக்கிறது. கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வரப்போவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத சில வலிகளுக்கு எப்போதும் புன்னகை மட்டும்தானே மருந்தாக இருக்க முடியும். நீயும் மற்றவர்களிடம் வார்த்தைகளால் சொல்ல முடியாத விஷயங்களை நினச்சி வருத்தப்படாம மனசுக்குள்ள உன் அப்பன் முருகப்பெருமான் என்னை நம்பி நம்பிக்கையோட காத்திருந்தால் போதும். நீ புன்னகை பூக்கும்படியும் மனசெல்லாம் சந்தோஷம் பரவும்படியும் உனக்கான நல்லதை நான் செய்து முடிப்பேன். இந்த உலகத்துல நிலையானதுன்னு எதுவுமே இல்லை என் செல்வமே. ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையின் பாடத்தை தான் கற்றுக் கொடுக்கிறது. கை தவறினால் பொருள் உடைந்து போகும் என யோசிப்பவர்கள் வாய் தவறி பேசிட்டா மற்றவங்க மனசு காயப்படுமேன்னு யோசிக்க மறுக்கிறார்கள் தானே. சுலபமாக எல்லாரையும் தூக்கி எறிந்து பேசக்கூடிய மனிதர்கள் வாழ்வில் எப்படி நிம்மதி இருக்கும்னு நினைக்கிற? நீ எப்போதும் எல்லாரிடமும் அன்பாக பேசாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் யாரிடமும் கோவப்பட்டோ ஆவேசப்பட்டோ அவசரப்பட்டோ பேச வேணாம். பொறுமையாக நிதானமாக நான் என்ன சொல்றேங்கிறத கேட்டு புரிஞ்சுக்கோ. ஒரு விஷயத்தில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். அதாவது நீ என்ன சொல்ல வர்றங்கிறத உனக்கு எதிரில் இருப்பவள் சரியாக புரிந்து கொள்கிறார்களா என்பதை யோசித்து பேசு. நீ ஒன்று சொல்ல போய் அதை அவங்க வேறொரு விதமாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதன் காரணமாக உன் மீது கசப்புணர்ச்சியும் காழ்ப்புணர்ச்சியும் வரும் அல்லவா? அதனால்தான் பேசும் வார்த்தைகளில் கவனமும் தெளிவும் நிதானமும் இருக்கட்டும் என சொல்கிறேன். உன்னை சுற்றி நடக்கிற எந்த ஒரு செயலையும் நீ சுலபமாக நினைக்காதே. காரணம் இல்லாமல் இங்கு காகம் கூட கரைவதில்லை என் செல்வமே. ஏமாற்றங்கள் வரும்போது நீ நல்லா நிதானமாக யோசிச்சு பார்த்தீன்னா உனக்கு ஒரு உண்மை புரிய வரும். நீ எதிர்பார்த்த விஷயம் தவறு, நீ எதிர்பார்த்த மனிதர்கள் தவறு என்பது. ஏன்னா உன்னோட எதிர்பார்ப்பு என்னவோ சரிதான், ஆனால் நீ அதை யாரிடம் எதிர்பார்த்த என்பதை பொறுத்து தானே அது உனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றது இருக்கு. உன் செயலுக்கான வெகுமதிகளை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் தயாராகத்தான் காத்திருக்கிறேன். நீ தேவையில்லாமல் வருந்தாதே. உனக்கு நடக்க வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன்னை காப்பாற்றி உனக்கு செய்ய வேண்டிய செயல்களையெல்லாம் செய்து முடித்து என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பதற்காக தான் இன்றிரவே நான் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். இனி எல்லாமே உனக்கான நல்லதாகவே நடந்து முடியும். அற்புதங்களும் அதிசயங்களும் இனி உன் வாழ்வில் அடுத்தடுத்து அரங்கேறப் போகிறது. உன் மேல உரிமையா கோபப்படுறதுக்கு ஒருவர் வேணுமென்று தானே யோசித்தாய். இதோ உன் மீது அன்பும் அக்கறையும் காட்டுவதற்கு கூட தயாராக உன்னை நோக்கி நான் ஒருவரை அனுப்பப் போகிறேன் என் செல்வமே. வாழ்க்கைங்கிற பயணத்துல உனக்கு உண்மையான உண்மையது அன்பை காட்டக்கூடிய ஒரு நபர் உன்னை தேடி வருவார்.